போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பல படங்கள் வந்து வெளியாகி இருந்தது ஆனால் இப்போ வந்துருக்கக்கூடிய அந்த இயர் இயர்எண்டில் வந்துருக்கக்கூடிய தகவல் படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி வந்து நஷ்டமாக இருக்குது முக்கியமாக தமிழ் சினிமாவில் ஏன்னா ஏழு சதவீதம் அளவுக்கு தான் படம் வந்து வெற்றி பெற்று இருக்கா நூறு சதவீதத்தில் ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சேரன் மாரி செல்வராஜ் வெற்றிமாறன் பிஸ்கின் இவர்கள்லாம் பா இவர்கள்லாம் நீங்கள் பார்க்கிற பொழுது ஒரு மன நோயாளிகளோன்னு நான் நினைக்கிறேன் என்ன காரணம்னா எனக்கு ஒரு செய்தி எனக்கு கிடைச்சிது மக்களுடைய கலாச்சாரத்தை பிழிந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சாதனம் தான் திரைப்படம் மணி கொரிய படத்தை பார்த்து காப்பி அடித்து படம் எடுக்கணும் இருபது ஆண்டுகளில் தான் திரைப்படத்தை கிராமத்துக்கு கொண்டு சென்றார் அது வரைக்கும் கோடம்பாக்கம் ஏவி ஸ்டுடியோ வாகி ஸ்டுடியோலையும் பிரசாத் ஸ்டுடியோவுலேயும் முடிந்து போய் பெண் அடிமைத்தனத்தையும் அதில் காட்டிகிட்டு இருந்தாங்க ஆனால் இப்போ அப்படி இல்லாமல் கொஞ்சம் எல்லாமே இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி பெண்களும் சமம் அதை தாண்டி நம்ம வந்து மூட நம்பிக்கையும் அது அதுபடி இருக்கக்கூடாது அதை தாண்டின நல்ல விஷயங்களை சொல்கிற விதத்துலேயும் படங்கள் வருது இல்லை ஏன் ஆயிரம் கோடியில் அதுவே தெலுங்கு சினிமாவில பார்த்தா புஷ்பா டூ இருபத்தி அஞ்சு நாள்ல ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது கோடி வந்து பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் வாங்கி இருக்குது அந்த பக்கம் மலையாள சினிமால போனா சின்ன சின்ன படங்கள் சின்ன சின்ன பட்ஜெட்ல எடுக்கிறாங்க அதுவும் எல்லாமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி தமிழ் சினிமாவில கோடி கோடியா போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் அதை போட்ட காசை கூட அவங்களால எடுக்க முடியாத அளவுக்கான ஒரு நிலைமையில் தான் இப்போ இருக்குது மலையாள படம் எந்த நடிகரும் கேரளும் வச்சுக்கவேமா தமிழ்நாட்டை பொறுத்தவரை சிந்திப்பதே இல்லை ரஜினிகாந்துக்கு நடக்க முடியல ஓட முடியல உட்கார முடியல எந்திரிக்க முடியல நீங்கள் பாருங்கள் தங்கலான் படம் வந்தது அதை அப்படியே காப்பி அடித்து அதே போஸ்டு சூர்யா நடித்த படம் கங்குவா

இதெல்லாம் இப்படி இப்படி இருக்குன்னு இந்த இயக்குனர்களுக்கு தெரியாது ஆனா இப்போ பயோபிக்ன்ற என்ற வந்து முகுந்த் வரதராஜன் அவருடைய படம் அமரன் சொல்லி எடுத்தாங்க அந்த படம் வந்து இந்த வருஷத்துல ரெண்டாவது அதிகப்படியான வசூல் வாங்கின படம் அமைஞ்சிருக்கு ஜெயிச்சதை பத்தி பேசாதீங்க பள்ளிக்கூடத்துல தோத்து போனவர் பத்தி தானே பேசிட்டு இருக்கோம் விக்கிரம ஏமாத்தி விக்ரம் பயண வச்சு ஆஹ் மிக மட்டமான சிந்தனையுள்ள ஒரு படத்தை கொடுத்தவர் தான் பாடம் நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஸோ இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் ஹாப்பி நியூ இயர் நன்றி நன்றி உங்களுக்கும் வாழ்த்துக்கள் நன்றி சார் போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பல படங்கள் வந்து வெளியாகி இருந்தது ஆனால் இப்போ வந்திருக்கக்கூடிய அந்த இயர் இயர்எண்டில் வந்திருக்கக்கூடிய தகவல் படி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி வந்து நஷ்டமாக இருக்குது முக்கியமாக தமிழ் சினிமாவில் ஏன்னா ஏழு சதவீதம் அளவுக்கு தான் படம் வந்து வெற்றி பெற்றிருக்கா நூறு சதவீதத்தில் ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க திரைப்படம் என்பது மக்களுடைய கலாச்சாரத்தை பிழிந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சாதனம்தான் திரைப்படம் இந்த அடிப்படையை யாரும் புரிந்து கொள்வது நீங்கள் மணிரத்திலமே குறிய படத்தை பார்த்து காப்பி அடித்து படம் எடுக்கிறேன் அப்போது இந்த ஒரு இருபது ஆண்டுகளில் தான் திரைப்படத்தை கிராமத்துக்கு கொண்டு சென்றார் அது வரைக்கும் கோடம்பாக்கம் ஏவி ஸ்டுடியோலையும் வாகி ஸ்டுடியோவிலையும் பிரசாத் ஸ்டுடியோவுகளையும் முடிந்து போய்விட்டோம் கிராம மக்களுடைய வாழ்க்கையை அவர்களுடைய கலாச்சாரத்தை படைப்புக்கள் ஆக்கினால் படம் ஓடும் நீங்கள் எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் என் அண்ணன் ஒரு அண்ணன் எப்படி நடந்துக்குவான் தாய்க்கு பின் தாரம் தாய்க்கு பின் தாரம் எப்படி அந்த குடும்பத்தை காப்பாற்றுகிறார் இப்படி பல கருத்துக்களை சமூகத்திலிருந்து எடுக்கப்பட்ட கருத்துக்களை நீங்க சிரித்து வாழ வேண்டும் ஒரு படம் பல்லாண்டு வாழ்க்கும் ஒரு படம் ஒரு குற்றவாளியை இப்படியெல்லாம் ஒரு அதிகாரி இப்படி இப்படிதான் படம் எடுத்தாங்க இந்த படம் சினிமா தேட்டர்லையும் நூறு நாள்லாம் ஓடிச்சு ஆனா அதோட சேர்ந்து பிற்போக்குத்தனமான கதைகளும் அதாவது கலாச்சாரம் அப்படின்ற பேர்ல பெண் அடிமைத்தனத்தையும் அதில் காட்டிட்டு இருந்தாங்க ஆனா இப்ப அப்படி இல்லாம கொஞ்சம் எல்லாமே இந்த ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரி பெண்களும் சமம் அதை தாண்டின நல்ல விஷயங்களை சொல்ற விதத்திலையும் படங்கள் வருது இல்லைங்க அப்புறம் ஆயிரம் கோடியில ஏழு சதவீதம் மட்டும் வெற்றி பெறுது அதுதான் ஏன்னா தமிழ் சினிமாலதான் இந்த தோல்வியே அதுவே தெலுங்கு சினிமால பார்த்தா புஷ்பா டூ இப் இருபத்தி அஞ்சு நாளில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது கோடி வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாங்கியிருக்குது அந்த பக்கம் மலையாள சினிமாவில் போனால் சின்ன சின்ன படங்கள் சின்ன சின்ன பட்ஜெட்டில் எடுக்கிறாங்க அதுவும் எல்லாமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி இப்போ வந்து கிஷ்கிந்தா காண்டம் அப்படின்ற படம் அதுவும் வந்து பெரிய கதை எதுவுமே கிடையாது ஒரு வீட்டில் ஒரு அப்பாவுக்கும் பையனுக்கும் நடக்கிறது காட்டுறாங்க அதுவும் அவ்வளோ பெரிய ஒரு லாபம் இருக்குது தமிழ் சினிமாவில் கோடி கோடியாக போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் அது போட்ட காசை கூட அவங்களால எடுக்க முடியாத அளவுக்கான ஒரு நிலைமையில தான் இப்போ இருக்குது பார்த்தா நான் முதல்ல தான் வேறு ஒன்று என்னன்னா நீங்கள் மலையாள படம் எந்த நடிகரும் கேரவன் வச்சுக்கவே மாட்டோம் எது வச்சுக்க மாட்டான் கேரவன் கேரவன் கேரளாவில் ஆபீஸ் பாயிலிருந்து லைட் பாயிலருந்து மோகன்லால் மம்முட்டி வரைக்கும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம் இது போன்ற ஒரு நல்ல பழக்கங்கள் உள்ள நாடு தான் கேரளா கேரளாவில் நான் ஒரு காட்சியை பார்த்தேன் ஒரு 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 அலுவலகத்தை உடைப்பது கொண்டு ஒரு காட்சி அந்த காட்சியில் ஒரு பழைய டைப்ரோட்டு மிஷின் இருக்கும் அது தூக்கி போட்டு தரையில் அடித்தா சுக்குனூராக போயிடும் கோபத்தில் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா அந்த டைப்ரைட்டரை எடுத்து இது போன்ற ஸ்பாஞ்சு சோபாவில் போடுவோம் கோபத்தில் அது உடையுமா உடைய அப்போது படத்தினுடைய கருவை காட்டிலும் அவருடைய சிந்தனை அதிகமாக இருக்கும் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரை சிந்திப்பதே இல்லை சிந்திப்பதே இல்லை ஹீரோ தான் அங்கே படத்தினுடைய கரு கதை எல்லாமே ரஜினிகாந்துக்கு நடக்க முடியல ஓட முடியல உட்கார முடியல எந்திரிக்க முடியல நீங்கள் அந்த ஜெயிலர் படம் பார்த்தோம் ஆ எல்லாமே டூப்பு இதை சரி பண்ணுறதுக்கு கேரளாவிலேருந்து ஒருவர் இருந்து ஒருவர் ஆந்திராவிலிருந்து ஒருவர் அப்போது அங்கே இயல்பு இல்லை என்ன வருது செயற்கையாக வருது இது நீங்கள் அமிதாப் பச்சனை வச்சு எத்தனை நாளைக்கு படத்தை ஓட்டுவீங்க தமிழ் திரைப்படத்தில் பிரம்மாண்டங்கள் அல்ல சிந்திக்க தூண்டணும் தமிழர்கள் வந்து உலகம் முழுக்க சிந்திக்க தூண்டியவர்கள் இந்த திரைப்படம் பிரம்மாண்டங்களை மட்டுமே மூலதனமாக வைத்து எடுக்கப்படுகிற பட தான் இந்த மக்களால் புறக்கணிக்கப்படும் ஆனால் நீங்கள் பாருங்க தங்களான் படம் வந்தது அதை அப்படியே காப்பி அடித்து அதே போஸ்டரு தங்கலான படத்துக்கு பதில் சூர்யா நடித்த படம் கங்குவா சூர்யா படம் கங்குவா ஆல்ரெடி ரெண்டு வருஷமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் விக்ரமோட தங்கலானும் கங்குவாவும் எனக்கு பெரிய வித்தியாசமே தெரியல நீங்கள் ரெண்டு ஒரே போஸ்டர் ஒரே ஆதிவாசி கதை ஆ வேறு வேறு படமே இல்லையா வேறு கதையே இல்லையா ஆ எத்தனை கதை இருக்குது தெருவுக்கு தெருவு கதை இருக்குது கிராமத்துக்கு கிராம கதை இருக்குது நகரத்துக்கு நகரம் கதை இருக்குது பராசக்தி படம் அந்த காலத்தில் வந்து ஓடிச்சு இன்று வரை பார்க்கலாம் திருவிளையாடல் ஒரு படம் வந்தது அந்த வசனத்தை பத்து ஆனாலும் மறக்க முடியாது வசந்த மாளிகைன்னு ஒரு படம் வந்தது அதில் பாட்டு வந்தது வசனம் வந்தது பத்து இப்படி காலத்தால் இருமா காலத்தால் அழிக்க முடியாத எத்தனையோ படங்கள்லாம் வந்து இல்ல அதனாலதான் இப்ப மறுபடியும் அந்த மாதிரி படங்களை ரீரிலீஸ் இவருடைய சிந்தனை என்னாச்சு வறண்டு போச்சு பெரிய இயக்கம்னு சொல்லக்கூடியவருடைய எல்லாம் வறண்டு போச்சு இப்ப விடுதலை ஒன்று விடுதலை டூ வந்தது எங்க முந்திரி காட்டில் நடந்த அந்த போராட்டத்தினுடைய கதை தான் களிய தமிழரசனும் ரெண்டு பேரும் கதையை ரெண்டு பாகம் எடுக்கிறீங்க அப்போ ஏன் இத்தனை நாள் நீங்கள் சிந்திக்கல ஆ படம் அருமையான படம் ஒரு வாழை தொழிலாளி எவ்வளோ நாள் படம் இப்போ பார்க்கல வாழை இப்படி அப்போது இது போன்ற கலாச்சாரம் சார்ந்த படங்களை எடுக்கக்கூடிய இயக்குனர்களுக்கு கலாச்சாரமே தெரியல எனக்கு ஒரு இயக்குனர் ஃபோன் பண்ணார் கேரளாவிலிருந்து என்னென்னு கேட்டால் அகதி என்பவன் யார் அவன் எப்படி தன்னுடைய தாய்நாட்டிலிருந்து வந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியாவிலேருந்து அவன் எப்படி வெளிநாட்டுக்கு போகிறான் போய் எப்படி செட்டில் செட்டிலாகிறான் பெரிய போராட்டம் எங்கள் ஈழத்தில் நீங்கள் துப்பாக்கி குண்டுகளுக்கும் வேட்டுச்சத்தை வெடிமருந்துகளுக்கு நடுவில் அவன் எப்படி இந்தியாவுக்கு வர்றான் அதுக்கு அக அகதி முகாமில் எப்படி இருக்கான் அவனை எப்படி அவனை இந்த அரசு பயன்படுத்துது நாய்க்குட்டடியில் நாற்பது வருஷம் எப்படி படுத்து கிடக்குறான் இவன் இந்து பெருங்கடலை மூணாயிரம் நாலாயிரம் மைல் இந்துமா பெருங்கடலை குழந்தை குட்டிகளோடு ஏற்றிட்டு கப்பல் போகக்கூட முடியாத ஆஸ்திரேலியா கண்டத்துக்கு சிறு படகுகள் இப்படி போகிறான் நீங்கள் ரோட்டை நடந்து போனால் கொஞ்சம் பிரேக் பண்ணிக்கலாம் கூட நிற்கலாம் கடலில் படகு ஓட்டை விழுந்தால் ஜலசவாரி ஆவதைத் தவிர வேறு வழியே இல்லை குழந்தை குட்டிகளோடு இது இப்படி இது போன்று எனக்கு தெரிந்து பல லட்சக்கணக்கான மக்கள் ஈழத்திலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு போனவன் இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவுக்கு போனவன் பல பேர் நல்ல சமாதியாக எனக்கு தெரிஞ்சு பல பேர் ஆயிருக்கான் இவர்களை ஏற்றி அனுப்பிய படுபாவிகள் ஈழத்தமிழனுடைய பேரை சொல்லி பணம் பண்ணுகிற குடும்பமே அழிந்து போகக்கூடிய மாபெரும் குற்றவாளி அவன் குடும்பம் அழிஞ்சே போகும் நான் நேரடியாக சொல்கிறேன் ஈழ போராட்டத்தின்பால் பணம் பண்ணுகிற அதே வே வேலை எனக்கு ஏன் என்கிட்ட வந்துது ஒரு ஆள் மூணு லட்ச ரூபா கொடுப்பான் ஐம்பது பேர் ஒன்றரை கோடி ரூபா கொடுத்துருவோம் போய் கே கேரளாவில் குச்சியில் போய் ஸ்டீல் படகு வாங்கணும் ஓட்டிக்கு பத்து லட்ச ரூபா சம்பளம் அவன் கடல் மேப் வச்சுருப்பான் சேட்டலைட் ஃபோன் வச்சுருப்பான் டீசல் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் லிட்டர் டீசல் வச்சுருப்பான் இந்த இதெல்லாம் அசம்பிள் பண்ணி ஏற்றி விட்டேனா அவன் போய் சேர்ந்தா சேர்றான் போய் சாந்து செத்தா சாகிறான் நான் இதை மனசாட்சிப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழரை வைத்து பணம் பண்ணுகிற பல மட்டமான மனிதர்கள் இதை செஞ்சு பாதிப்பை செத்து போயிட்டேன் அப்போ இதை பற்றி படம் எடுக்கணும் ஓகே சரி வாங்க எனக்கு பிரான்ஸ்ல என்னுடைய நண்பன் ஒருவருக்கு தொடர்பு கொண்டு அவர் என்னுடைய நம்பரை கொடுத்து அவர் பட பிரபலமான பட தயாரிப்பாளருடைய மகன்னு சொன்னார் ஏதோ மீண்டும் கோயிலாக ஏதோ நிறைய படம்லாம் எடுத்தான்னு சொன்னார் அப்போது இந்த படம் எடுத்தால் இது நூறு நாள் முந்நூறு நாள் வரும் ஏன்னா ஒரு இனம் எப்படி தன்னுடைய சொந்த மண்ணிலிருந்து புறப்படுகிறது அடையாளமே இல்லாமல் அடையாளமே இல்லாமல் புறப்பட்டு எப்படி இந்தியாவுக்கு வர்றான் வந்தவுனே போலீஸ்காரை பிடிச்சிக்குவோம் கீ பிராஞ்சு பிடிச்சிக்கும் குடும்பத்தோடு கூட்டி போட்டுருவான் பொண்டாட்டிய மண்டபம் கேம்பில் போடுவான் புருஷனை கன்னியாகுமரி கேம் கேம்பில் போடுவான் குழந்தைய தஞ்சாவூர் கேம்பில் போடுவான் இன்னொரு குழந்தைய கோயம்புத்தூர் கேம்பில் போடுவான் ஒன்றா போடுறோம்னா பணம் கொடுக்கணும் நானே பல ஃபோன் பண்ணி பழகிட்டு பேசியிருக்கேன் அப்போது குழந்தை அம்மாவில் பார்க்க முடியாது அம்மா குழந்தைய பார்க்க முடியாது அப்போ மகனை பார்க்க முடியாது மகன் அப்போ இப்படி இருந்து இவர்கள் ஒன்று சேருவதற்கே பல ஆயிரம் ரூபா வேணும் இவன் ஒன்று சேர்ந்து இவனுடைய உறவினர்கள் எங்கேயாவது முதல்ல போயிருப்பான் ஐரோப்பா நாடுகளில் அவன் அங்கே வேலை செஞ்சு தட்டுக்கழுவி கூலி வேலை செஞ்சு பல வேலைகளை குளிரில் செஞ்சு குளிர் அப்படியே நடுங்கிட்டு வேலை பார்ப்பானான் வந்து ஆங்கிலம் பார்த்துட்டு தன்னுடைய கோட்டை கட்டி மாட்டி விட்டு போவான் இப்படியெல்லாம் வேலை செஞ்சு இவனுக்கு பணம் அனுப்புவானுங்க மூணு பேருக்கு ஆளுக்கு மூணு லட்சம் பன்னெண்டு லட்சம் ரூபா அனுப்புவான் இதுக்கு கண்டு முட்டு கண்டம் போவதற்கு எதில் போட்டில் இப்படியெல்லாம் கதை இருக்குது இதெல்லாம் எடுப்பதற்கு இதெல்லாம் இப்படி இப்படி இருக்குன்னே இந்த இயக்குநர்களுக்கு தெரியாது தமிழ் திரைப்பட இயக்குநர்களுக்கு பிரபலமான என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா எந்தெந்த நாட்டு படம் வெற்றி பெறுதோ அதை பூரா சீரியா கொண்டு வந்து விடுஞ்சு விடிய விடிய பார்ப்பான் ஆனால் இப்போ பயோபிக் என்ற பேரில் வந்து முகுந்த் வரதராஜன் அவருடைய படம் அமரன் சொல்லி எடுத்தாங்க அந்த படம் வந்து இந்த வருஷத்தில் ரெண்டாவது அதிகப்படியான வசூல் வாங்கின படமாக அமைஞ்சிருக்குது சரி இல்லை பா இப்போ ஆயிரம் குடியாக நட்டம் நீ ஜெயிச்சதை பற்றி பேசாதீங்க பள்ளிக்கூடத்தில் தோத்து போனவரை பற்றி தானே பேசிகிட்டு இருக்கோம் பள்ளிக்கூடத்தில் நீங்கள் ஒரு கிளாஸ்ல ஐம்பது மாணவன் இருக்கான்னா ஐம்பது மாணவன்ல நீங்கள் மூணு மாணவன் தான் ஃபெயிலாகணும் இங்கே மூணு பேர் தான் பாஸ் ஆகிறோம் அப்போது இவர்கள் சிந்தனையாளர்களே அல்ல மண் சார்ந்த க கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய இல்லை நகரவாசி இவனுக்கு என்ன மக்கள் எப்படி இருக்கேன்னு தெரியாது நீங்கள் ஒரு படம் வந்தது பாரதி கண்ணம்மானு ஒரு படம் சேரம் படம் ஒரு சமூகம் எப்படி காதல் திரு திருமணம் செய்து கொள்ளுகிறோம் சமூகம் வேற்று சமூகம் ரெண்டு வேறு வேறு ஜாதி எப்படி வாழ முடியும் என்பதை பதிவு போல் இந்த ஆண்டு வந்து இதே மாதிரி வேற்று சமூகம் அவங்களுடைய காதல் அண்ட் அது இல்லாமல் அதோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கிரிக்கெட் ரெண்டுத்தையும் கலந்து கொடுத்த படம் தான் லபர் பந்து அது ரொம்ப லோ பட்ஜெட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை அதுவும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வசூல் வாங்கின முதல் ஐந்து படத்துல அதுவும் இருக்கு மண் சார்ந்து இல்லைங்கிறது நான் சொல்ற விஷயம் நீங்க லப்பர் பந்து இந்த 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 விஷயங்களை பாரதி கண்ணம்மா இப்படி பல படங்கள் நீங்கள் ஒரு குடும்பம் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் படம் எடுத்திருப்பார் ராஜகரன் அச்சாபிஸ் வச்சுருப்பார் என்ன படாது தவமாய் தவமாக ஆ இப்படி பல படங்கள் அப்போது அப்படி எடுத்ததுக்கு ஆயிரம் கோடி நட்டமாகுது பத்தாயிரம் கோடி லாபம் உள்ள சிந்திப்பதை இந்த இனம் நிறுத்தி ஆயிரம் வருஷம் ஆச்சு தமிழ் இனம் ஆனா இது அப்படியும் பாக்காம நம்ம வந்து ஒரு பொருளாதார ரீதியா பார்த்தோம்னா இப்போ ஒரு டிக்கெட் வந்து இருநூறு ரூபாய் வீட்டுல இருந்து ஒரு நாலு பேர் போறாங்க அதுவும் ஆன்லைன்ல புக் பண்ணா அது எக்ஸ்ட்ரா ஒரு முப்பது ரூபாய் வரும் அங்கே போய் பார்க்கிங் சார்ஜஸ்ஸு போய் சாப்பிட்றது எல்லாமே சேர்த்தா எப்படி பார்த்தாலும் ஒரு மூவாயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரத்தி ஐநூறுபா ஆகிடுது அதுக்கு பதில் நான் டிவியில் போடும்போதோ இல்லை ஓடிடி இப்போ எங்கள் வீட்டில் இருக்குது ஓடிடியில் வரும்போது ஒரு மாதம் கழித்து பார்த்துக்கிறேன் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் கூட பார்க்கறதுக்கு போகாமல் இருக்கலாம்ல இல்லைம்மா படம் வெற்றி பெறுவதெல்லாம் நீங்கள் மூணாயிரம் முப்பதாயிரம் இருந்தாலும் படம் வெற்றி பெறுவதற்கு இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய விஷயமே இல்லை கிராமத்தில் படம் வெற்றி பெறுவது எப்படி கேட்டிங்கன்னா நீங்கள் நூ நூற்றம்பது ரூபா டிக்கெட்டுக்கு போகிறான் இரநூறுவா டிக்கெட்டுக்கு போகிறான் இன்றைக்கி சினிமா பார்க்கணும் விரும்புகிறவன் நூற்றம்பது ரூபாங்கிறது ஒரு பெரிய பணமே இல்லை அப்படியே அவங்க கலாச்சாரம் மாறி போச்சு ஒரு சாப்பாடு நூறுரூவாய்க்கம் இல்லை இப்போ ஒரு நேரம் சாப்பிடும்னா கம்மி சாப்பிட நல்ல படம் இருந்தால் அவன் நூற்றம்பது ரூபா செலவு பண்ணுறது ஒரு பெரிய விஷயமே இல்லை ஸோ படம் கதையாக இருக்கும் வருவாங்க நீங்கள் இதெல்லாம் விளம்பரத்தில் ஒன்றும் பார்க்கறதில்ல படம் பார்த்து ஊற்றி சொல்லுறான் நல்லா படம் ஐயா நல்லா இருக்கு படம் இப்படி தான் அப்போது நல்ல நீங்கள் நான் இந்த பிரசாத் லேபில் பிரசாத் ஸ்டுடியோவில் பல படங்கள் ப்ரொமோஷனுக்கு போகும்போது பல நண்பர்களை பத்திரிகையாளர்களை நான் அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா லோ பட்ஜெட்டுக்கு யாரும் வராதிங்க ஒரு ஃபங்க்ஷனில் விஷால் பேசுகிறார் தமிழ்நாட்டில் விஷால் ரெட்டி தான் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் இப்போ இல்லை எப்போ இல்லை இப்போ அது வந்ததே தமிழன் பூரா தன்மானம் இல்லாமல் கோழையாக திரைப்படத்துறையில் அந்த சிவகுமார் குடும்பத்தை போன்றவனாக ஒரு தமிழாய்ந்த தமிழனே இல்லாமல் ஆந்திரா ரெட்டியை பிடிச்சிக்கணும் தமிழ்நாட்டுக்கு தலைவனாக வச்சுருந்தாங்கன்னா இவர்கள் முதுகெலும்பே இல்லாத ஒரு கூட்டம் அப்போது சிந்திப்பதும் இல்லை செயல்படுவதும் இல்லை திரைப்பட தயாரிப்பாளர்களாகவும் இல்லை ஆக மொத்தம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை சி அரசியலிலும் வர வறட்சி திரைப்படத்துறை சிந்தனையிலும் வறட்சி இது புது இப்போ பாலா சேரன் மாரி செல்வராஜ் வெற்றிமாறன் பிஸ்கின் இவர்கள்லாம் பா இவர்கள்லாம் நீங்கள் பார்க்குற பொழுது ஒருவித மன நோயாளிகளோன்னு நான் நினைக்கிறேன் என்ன காரணம்னா எனக்கு ஒரு செய்தி எனக்கு கிடைச்சது அவர்கள் தன்னுடைய சாதி ஆட்களை தவிர யாரையும் திரைப்படத்துறையில் ப்ரொமோட் பண்ணுவதில்லை என்ற செய்தி அப்போ சிந்தனை உள்ளவன் சொந்த சாதியில் எப்படி கிடப்பான் எப்படி கிடப்பான் இவர்களுக்கு தமிழர் என்கின்ற பார்வையே இல்லை

மாட்டை வச்சு படம் எடுத்துருவார் அது அல்ல சிந்தனையாளர் என்பவன் இயக்குனர் நான் வெற்றி பாருணும் பாலாவும் எத்தனை இயக்குநர்கள் உருவாக்கிறேன் சொல்லுங்க அப்புறமா சசிகுமார் பாலா அமீர் இல்ல இல்ல அமீர்லாம் வந்து இவருட் வந்தவர் யார் பாலு மகேந்திர தயாரிப்பு சீமா பாலா எல்லாம் யாருடைய தயாரிப்பு பாலு மகேந்திரா தயாரி சரி அமீர் எத்தனை புது இயக்குனர் உருவாக்குனாரு பாலா எத்தனை புது இயக்குனர் சொல்லுங்க காமிங்க இல்லை காரணம் இவன் தமிழர்களை இயக்குநர்களாக உருவாக்கக்கூடிய சிந்தனையாளர்களாக இவர்கள் உருவாக்கவில்லை அதுதான் திரைப்படத்தை வாழ வைக்கிறதே தவிர இவரு நலிவடைந்து போயிருக்க நீங்க விக்ரமுடைய மகன் எப்படியாவது உன்னுடைய திறமையெல்லாம் காமிச்சு என்னுடைய மகனை ஒரு இயக்குனர் சாரி நடிகனாக்குன்னு சொன்னத ஃபஸ்ட் காபி அஞ்சு கோடி ரூபாய் வாங்கி விக்ரம ஏமாத்தி விக்ரம் பையனை வச்சு மிக மட்டமான சிந்தனை உள்ள ஒரு படத்தை கொடுத்தவர் தான் பாலம் இப்படி பல பேரை என்னால் சொல்ல முடியும் சினிமாவை வாழ வைப்பவர்கள் சினிமாவை வைத்து பிழைப்பு வாதம் நடத்துகிறவர்கள் இவங்கெல்லாம் எப்படி டேரக்டரை சொல்ல முடியும் ஆ நீங்கள் பல டைரக்டர் உருவானால் தான் பல படம் வரும் ஆ இவர்களை பொறுத்த வரைக்கும் பேராசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள் பல மாணவனை உருவாக்கணும் பேராசிரியர் தான் நீங்கள் அது இல்லை அப்போ இப்படி சினிமா ஏழு பர்சன்ட் தான் ஜெயிக்க ஆயிரம் கோடியில் எழுபது கோடி தான் லாபம் வந்திருக்குன்னா வர செய்யும் இவர்களை பொறுத்த வரைக்கும் சிந்திக்கக்கூடிய இளைஞர்களை இயக்குனர்களாக உருவாக்காதனுடைய விளைவு தான் இந்த திரைப்பட இன்னைக்கு கேரளாவில் எத்தனை புது புது இயக்குனர் வராமல் இருக்கு கர்நாடகாவில் எத்தனை புது புது இயக்குனர் ஆந்திராவில் எத்தனை புது புது இயக்குனர் ஆனால் இவர்கள் புது இயக்குநர்களை உருவாக்கா உருவாக்காத வரை புதிதாக படங்களோ சாதிப்பு சாதிக்கக்கூடிய சாதனையாளர்களோ உருவாவதற்கான வழிகளெல்லாம் அடைக்கப்பட்டு விட்டார்கள் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற ப கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் அதிகப்படியான புதுமுகங்கள் அதுவும் எந்த ஒரு சினிமா பின்னணியும் இல்லாமல் தனித்து வரக்கூடிய இயக்குநர்கள் அதிகமாகவே இப்போ இருந்துகிட்டு இருக்கிறாங்க இந்த காலகட்டத்தில் மேபி அவங்களுக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு பெரிய பட்ஜெட்டு அந்த மாதிரி கிடைக்காம அவங்க வந்து சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அவங்களுக்குன்னு அந்த நேரம் வரும்போது மேபி நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இப்படி புதுமுக டேரெக்டர்ஸைய படங்கள்லாம் தான் வந்து ஸ்க்ரீன் பண்ணி அவங்க வந்து பாராட்டெல்லாம் பெற்றுட்ருக்குறாங்க ஸோ மேபி இந்த அடுத்த ஆண்டு இது தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஏறுமுகமாக இன்னும் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய படங்கள் வரணும் அப்படின்ற விஷயம் அதே போல் நீங்கள் பகிர்ந்துக்கிட்ட அந்த மண் சார்ந்தும் ம மன ரீதியாக மக்களை வந்துட்டு அவங்களுக்கு புரியிற விதத்தில் அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வு எல்லாத்தையும் மையப்படுத்தி இருக்கக்கூடிய படங்களாக வரும்போது அவங்களும் அதோட கனெக்ட் பண்ணி நிறைய படங்களை வந்து வெற்றி படங்களாக மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு நன்றி நன்றி வணக்கம்